வந்தே மாதரம். இந்த இந்த அட்டை, இந்த க கடிதம் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திரு அண்ணாமலை அறுநூற்றி ஒன்று அப்படின்னு போட்டு, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதே கடலே போற்றி, பொதுச் செயலாளர் Jebamani ஜனதா கட்சி அப்படின்னு போட்டு எனக்கு ஒரு தபால் வருது. அங்கேருந்து ஹரிப்பிரியான்னு ஒரு அம்மா அனுப்பிச்சிருக்காங்க. ஹரிப்பிரியா பிஎட் பிஜி டிஎல் என்ன படிப்புன்னு தெரியல, இணைச் செயலர், செயல் அலுவலர். இது ஏன் வருதுன்னா, நான் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இந்து இயக்க வீரர்கள் பயங்கரமாக போராடி போராடி இந்த குளத்தை விட்டுட்டாங்க. குளம் காணாமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு நான் கோயில் குளம்னு ஆரம்பித்த அப்புறமா எனக்கு தகவல் கிடச்சி நான் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன். Double one nine seven zero of two thousand sixteen, double one nine seven zero of two thousand sixteen. அது வந்து ஆணையருக்கு உத்தரவு போடுறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். வட வடபழனி கோயில் ஆணையருக்கு உத்தரவு போடுறாங்க. வடபழனி கோயில் குளத்துக்கு எனக்கு அதுக்காக எனக்கு அங்கேருந்து பதில் வருது. இது எப்படி அங்கே போச்சுன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். மனு திருவண்ணாமலை நகரத்தில் உள்ள ஊரணி அல்லது குளம், திருக்கோயில் சார்புடைய குளம் தகவல் கோரியது குறித்து. நான் இதுக்கு சம்மந்தமே படலை. அந்த அண்ணாமலையான்கிட்ட சம்மந்தமே கிடையாது எனக்கு. ஆனாலும் சென்னை Jebamani ஜனதா கட்சி பொதுச்செயலாளர் திரு மோகன்ராஜ் கடித நாள் அப்படின்னு போட்டு அந்த கடித நாள் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. நான் ஏங்க வெங்கீஸ்வரர் கோயில் குளம் போனால் நான் ஏன் அங்கே போட போகிறேன்? பார்வையில் கண்ட கடிதத்தில் அலுவலகத்தில் கிடைக்கப்பெற்று பரிசீலிக்கப்பட்டது. இது தொடர்பாக திருக்கோயில் சார்பில் கீழ்கண்ட பதில்களை தெரிவிக்கப்படுகிறது. திருவண்ணாமலை நகரத்தில் அசல் ஆவணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட உதவி இயக்குநர் மட்டுமே பார்வையிட முடியும். மேலும் இதற்கு வார்டு எண், பிளாக் எண், டிஎஸ்என் ஆகியவை கொடுக்கப்பட வேண்டும். நூறு அடி சாலைக்காக அர்ஜிதம் செய்யப்பட்ட இந்த வடபழனியில் தான் நூறு அடி ஆர்ஜிதம் செஞ்சாங்க. ஆனால் பதில் போடுறது நூறு அடி சாலைக்காக ஆர்ஜிதம் செய்யப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை ஆவணங்களை இவ்வலுவலகத்தின் மூலம் ஆய்வு செய்ய இயலாது. நெடுஞ்சாலைத்துறை கோட்ட உதவி பொறியாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் தான் பார்வையிட முடியும். பார்வையில் கண்ட கடிதத்தின் படம் எதுவும் இணைக்கப்படவில்லை. எந்தவித மூல ஆவணங்களும் வருடம், தேதி, சர்வே எண் ஆகியவை இல்லாமல் பதிவாளர் அலுவலகத்தில் பரிசீலிக்க முடியாது. எந்த வருடத்தில் திருக்கோயில் ஆவணங்கள் பார்க்க வேண்டும் என்ற விவரம் தங்களது மனுவில் இல்லை. இந்து அறநிலையத்துறை ஆவணங்களை பரிசீலிக்க தேவையான ஆதாரங்கள், கோப்பு எண்கள், நகர்ப்புற புல எண்கள் போன்றவை கொடுக்கப்பட்டால் பரிசீலிக்க முடியும். எனவே மேற்கண்ட தகவல்களை அனுப்பி வைத்தால் பரிசீலிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கணத்தனமாக ஒரு பதில். சம்பந்தமே கிடையாது. அதுக்கப்புறம் ஆர்டிஐயில் கேட்டேன். ஆர்டிஐயில் கேட்டால் இருபத்தெட்டு நாள் கழித்து, முப்பது நாளுக்குள்ளே பதில் கொடுக்கணும், இருபத்தெட்டு நாள் கழித்து பதில் வருது எனக்கு. நீங்கள் ஸ்டாம்ப் போட்டல, பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டல, அதனால் எங்களால் பதில் தர முடியாது அப்படின்ட்டு. நான் உடனே திருவண்ணாமலை எஸ்பிக்கு மெசேஜ் அனுப்பிச்சு, இந்த மாதிரி அந்த உடனே அந்த லெட்டரை சீஸ் பண்ணுங்கள், ஸ்டாம்ப் ஒட்டி பிரிச்சிருப்பாங்க, ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், எடுத்து அவங்கள உள்ளே பிடிச்சி போடுங்க அப்படின்னேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்னும் லோல் தான் போட்டுக்கிட்டுங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலில் வீர சண்முகமணின்னு ஒரு ஆணையர் இருந்தார், பயங்கர காமெடி பண்ணி அந்த கேஸை க்ளோஸ் பண்ணார். திருப்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். குளத்தை மீட்டெடு, உடனடியாக மீட்டெடுங்கள்னு இந்திராணி முகர்ஜின்னு ஒரு அம்மா உத்தரவு போட்டாங்க. அவன் போய் ஸ்டே வாங்கிட்டான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருப்பி அந்த கேஸுங்க வந்துடுச்சு வந்துடுச்சு அங்கே ஜிங்கு ஜக்கு சுப்ரீம் கோர்ட்டையும் மெட்ரா தமிழ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும். ஆனால் சனாதன தர்மத்துக்காக உயிர் வாழும் பாஜகவினர் இதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. குளம் வந்தால் வருது, வராட்டி போனால் போகுது. அண்ணாமலை பண்ண பால் பண்ண வச்சாரா அப்படின்னு சொல்லி அதை தான் ஆர்கியூ பண்ணியிருக்காங்களே தவிர இந்த கோயில் குளத்தை பற்றி கவலைப்படுறது கிடையாது. இருந்தாலும் விரைவில் அந்த குளம் வரும். சிவ சிவ ஜெயன்.